திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 9ஆம் திருமுறையாக திருமாளிகைத்தேவர். 12 திருமுறைகளையும் படிக்கிறோம் இல்லையா இப்போ? ஆகையினால இப்போ நம்ம 9ஆம் திருமுறையை பார்க்க போகிறோம். இது அருமையான பாடல். சிதம்பரம் தலத்தில் பாடியிருக்காரு. திருவிசைப்பா. பண் பஞ்சமம். இந்த பாடல் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு பொருள் பொதிந்ததாக இருக்கும். இது 11 10 பாடல்கள், 11வது பாடல்,
10 பாடல்,
10 பாடல், 11 பாடல்கள்.
11 பாடல் சேர்த்து
இந்த 11 பாடல்களை இதெல்லாம் யாரும் பாடி நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. அருமையான பாடல். இந்த முதல் பாடலை மட்டும்தான் எங்கேயாவது யாராவது பாடினா கூட பாடுவாங்க, மொத்தம் பாட மாட்டாங்க. ஆகையினால் இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்களுடைய வரலாறு, இதெல்லாம் என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்.
63 நாயன்மார்கள் வரலாறுலாம் போட்டு
அவங்களும் இதையெல்லாம் கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இறை தொண்டு செய்கிறோம்.
போட்டு இருக்கு பதிவு.
இது உங்களால் தான் சிறக்கணும், உங்களால் தான் சிறந்துக்கிட்டு இருக்குது. மென்மேலும் நிறைய மக்கள் பார்க்கணும், பார்த்து இதன் மூலம் பயனடையணும். பார்த்து சிவா இது இந்த மாதிரி ஒரு பதிவு போடுறாங்களே அப்படின்னு நினச்சி கேட்டாங்கன்னா அது நம்மளுக்கு பெரும் பாக்கியம். எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த பணி சிறப்பாக நடக்குதுன்னு அர்த்தம். இது கொண்டுன்னு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கையில். உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு என்றென்றும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம். வாங்க இப்போ நாம் பதிவு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். இதுக்கு இந்த 11 பாட்டும் நிறைய பொருள் பொதிந்ததுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதுக்கு நிறைய அர்த்தம்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா பாட்டே பெருசு. ஆகையினால நம் நிறுத்தி நிதானமாக தான் படிக்கிறேன். ஒரு முறைக்கு 2 முறை கேளுங்க. அருமையான அருமையான பொருள் நிறைந்த பாடல். தில்லை சிதம்பரத்தில் திருமாளிகைத்தேவர் பாடியிருக்கார்.
பாடியிருக்கிறார்.
திருச்சிற்றம்பலம். ஒளிவளர்விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே.
தெளிவளர்பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. இடர்கெடு தென்னை ஆண்டு கொண்டு என்னுள் இருட்பிழம்பர எரிந்து எழுந்து சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயனர் சோதியுள் சோதி. அடல் வீடை பாகா அம்பல கூத்தா அயனொடு மாலறியாமை படரொளி பரப்பி பரந்து நின்றாயை தொண்டனேன் பணியுமா பணியே. தற்பரம் பொருளே சசிகண்ட சிகண்டா சாமகண்டா அண்டவானா நற்பெரும் பொருளாய் உரை கலந்துன்னை என்னுடை நாவினால் நவில்வான். அற்பன் என் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன்னம்பலத்து ஆடி கற்பமாய் உலகாய் அல்லை ஆணையை தொண்டனேன் கருதுமா கருதே. பெருமையிற் சிறுமை பெண்ணோடு ஆனா என் பிறப்பிறப்பறுத்த பேரொளியே. கருமையின் வெளியே காயற்கணால் இமவான் மகள் உமையவள் கலை கண்ணே. அருமையின் மறை நான் கோலமிட்டரற்றும் அப்பனே அம்பலத்து அமுதே. ஒரு மயிர் பல புக்கு உருவி நின்றாயை தொண்டனேன் உரைக்குமார் உரையே.
கோலமே மேலை வானவர் கோவே குணங்குறி இறந்ததோர் குணமே. காலமே கங்கை நாயகாயங்கள் கால காலா காமநாசா. ஆலமே அமுதுண்டு அம்பலம் செம்போர் கோயில் கொண்டு ஆடல் வல்லானே. ஞாலமே தமியேன் நற்றவத்தாயை தொண்டனேன் நணுகுமா நணுகே. நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே. வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா. ஆரணி சடயம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே. ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமார் இசையே. தனதன்னல் தோழா சங்கரா சூல வாணியே தானுவே சிவனே. கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையோதோர் கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமர விநாயகா. சனக அம்பலத்து அமரேசக்கரனே நுணகழல் இணையன் நெஞ்சினுள் இனிதா தொண்டனேன் நுகருமா நுகரே. திரம்பிய பிறவி சில தெய்வ நெறிக்கே திகைக்கின்றேன் தினைத்திகை யாமே. திகைக்கின்றேன் தனத்திகை யாமே. நிறம் பொன்னும் மின்னும் நிறைந்த சேவடி கீழ் நிகழ்வித்த நிகரிலா மணியே. அறம் பல தீரங்கண்டு அருந்தவர்க்கு அரசாய் ஆளின் கீழ் இருந்த அம்பலவா.
புறஞ்சமன் புத்தர் பொய்கள் கண்டாயை தொண்டனேன் புணருமா புணரே. தக்கண்ணல் தலையும் எச்சவன் தலையும் தாமரை நான்முகன் தலையும் ஒக்க விண்டுருள ஒன் திருப்புருவம் நெறித்தருளிய ஒரு திறனே. அக்கணி புலித்தோள் ஆடை மேல் ஆட ஆட பொன்னம்பலத்து ஆடும் சொக்கனேயவர்க்கும் தொடர்வரியாயை தொண்டனேன் தொடருமா தொடரே. மடங்களாய் கணக்கன் மார்பு கீண்டானுக்கு அருள் புரி வள்ளலே மருளார். இடங்கொள் முப்புறம் வெந்து அவியவை திகர்த்தேர் ஏறிய ஏறு சேவகனே. அடங்கவல் அரக்கன் அருள் திருவரை கீழ் அடர்ந்த பொன்னம்பலத்தரசே. விடங்கொள் கண்டத்து எம் விடங்கனே உன்னை தொண்டனேன் விரும்புமா விரும்பே. மறைகளும் அமரர் கூட்டமும் மாட்டாது அயன் திருமாலோடு முயங்கி அயன் திருமாலோடு மயங்கி முறை முறை முறையிட்டு ஓர் வரியாயை மூர்கனேன் மொழிந்த புன் மொழிகள். அரைக்கழல் அரண் சீர் அறிவிலா வெறுமை சிறுமையில் பொறுக்கும் எம் அம்பலத்துள். நிறை தரு கருணா நிலையமே உன்னை தொண்டனேன் நினையுமா நினையே. சுவாமி சிற்சபை சுவாமி ஆனந்த நடராஜர், அம்பாள் சிவகாம சுந்தரி,
சிற்சபை ஆனந்த நடராசமூர்த்தி சிவகாம சுந்தரி
மூலநாதர்
அம்பிகை உமா பார்வதி
அம்பிகை உமா பார்வதி. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல். அப்படியே எனக்கு
மூலநாதர்
அவ்வளோ ஒரு கண்ணில் நீர் வந்துடுச்சு. இருந்தாலும் பொறுத்துக்கிட்டு பாடினேன். எப்படி வர்ணிச்சிருக்கார் பார்த்தீங்களா? அதை நம்ம மாணிக்க வாசகருடைய பாடலில் பாடிட்டேன், அந்த ராகத்தில் பாடிட்டேன். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பதிகத்தில் பாடியிருப்பார். அந்த ராகத்தில் அருமையான பாடல் பாருங்கள். இதில் எதை சொல்லுவேன், எதை விளக்குவேன், எல்லாமே அப்படி இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டு பாருங்கள். அப்படியே அக்கக்கா பிரித்து பாடியிருக்கேன். இறைவனுடைய கண்ணை மூடிக்கின்னு தில்லை நடராஜரையும் சிவகாமியும் நினச்சிக்கின்னு கண்ணை மூடினீங்கன்னா அவங்களுடைய ஆனந்த தாண்டவம் தெரியும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.